ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் சேவூர் கிராமத்தில் சிறப்பாக நடந்து முடிந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவின் ஒரு பகுதியான உரியடி நடக்கும் நிகழ்வு. நீங்களும் தயாராக இருக்கீங்களா? வாங்க பார்ப்போம். முதலாவதாக பூஜை நடைபெற்று சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பயபக்தியுடன் கடவுளை வணங்குகிறார்கள். நீங்களும் பாருங்கள். இப்போது நம் குட்டி கிருஷ்ணரும் வந்துவிட்டார். இப்போது உரியடிக்கும் நிகழ்வு ஆரம்பமாக போகிறது. முதலாவதாக ஊர் பெரியவர் தொடங்கி வைக்கிறார். அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிகழ்ச்சி சிறப்பாக தொடங்கி வைக்கப்பட்டது. குழந்தைகள் அனைவரும் தங்களுடைய நேரத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இளம் கன்று பயம் அறியாது என்பது போல் இப்போது குழந்தைகள் களத்தில் இறங்கிவிட்டார்கள். குழந்தைகள் ஒவ்வொருவரும் ஆர்வமாக இருக்கிறார்கள். இது அவர்களுக்கான வாய்ப்பு. அவர்கள் தங்களுடைய வீரத்தையும் நம்பிக்கையும் வெளிக்காட்டும் நேரம் இது. மற்ற குழந்தைகளும் ஆர்வமாக உள்ளன. நமக்கான நேரம் எப்போது வரும் என்று. இவர் கோலாட்டத்தில் பயிற்சி பெற்றவர் போல மிகவும் அருமையாக சுத்துகிறார். அனைவரும் இங்கு கோலாட்டம் கற்றிருப்பார்கள் போல. அனைவரும் தங்கள் திறமையை காட்டுகிறார்கள்.
இங்கு ஆண்கள் மட்டும்தான் உறி அடிக்க வேண்டும் என்று பாகுபாடு இல்லை. ஆண்கள், பெண்கள் யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ அவர்கள் வந்து உறி அடிக்கலாம். இப்போது நமது கிருஷ்ணர் வந்துவிட்டார். கிருஷ்ணரின் அழகை பாருங்கள். கிருஷ்ணரே உறியடிக்க வந்திருப்பது போல் தோன்றுகிறது. கிருஷ்ணர் மற்றவர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து சென்று விட்டார். இந்த குழந்தை உறியடிப்பதில் கவனம் செலுத்துகிறது. கவனம் சிதறாமல் தன் இலக்கை நோக்கி செல்கிறது. அற்புதம்! அனைத்து குழந்தைகளும் தங்களுடைய வீரத்தையும் திறமையும் வெளிப்படுத்தும் நேரம் இது. தங்களுக்கான வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்துகிறார்கள். குழந்தைகள் நம்பிக்கையோடு முயற்சி செய்கிறார்கள், நம்மால் அடிக்க முடியும் என்று. ஊர் பொதுமக்கள் மிகவும் ஆவலுடன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வருண பகவானும் இணைய தயாராக இருக்கிறார். மேலே பாருங்கள், குழந்தைகளுக்காக முறுக்கு, போட்டி, மக்காச்சோளம் என வகை வகையாக உள்ளன. உரியடி முடிந்ததும் இது அனைத்தும் குழந்தைகளுக்கு.
வருண பகவான் காத்து கொண்டிருக்கிறார் இவர்களுடன் சேர. இவர்களும் தயாராக இருக்கிறார்கள் வருண பகவானுடன் சேர்ந்து விளையாட. இந்த குழந்தையை பாருங்களேன். நீங்க எவ்வளவு தூரத்துக்கு தூக்கினாலும் நான் அடிப்பேன் என்று முயற்சி செய்கிறான் இந்த குழந்தை. இந்த முயற்சியை நாம் பாராட்டத்தான் வேண்டும். அடுத்ததாக யார் செல்லலாம் என்று ஆலோசனை நடக்கிறது. இந்த பாப்பா மிகவும் அருமையாக பயன்படுத்துகிறாள் தனது வாய்ப்பை. இந்த குழந்தை முகத்தில் எவ்வளவு மகிழ்ச்சி பாருங்க, தனக்கான வாய்ப்பு கிடைத்து விட்டது என்று. அனைவரும் உற்சாகப்படுத்துகிறார்கள். கையெடு வாயில். இப்போது குட்டி கிருஷ்ணர் வந்துவிட்டார். அனைவருக்கும் ஆசை நாமும் சென்று அடித்து விட வேண்டும் என்று. அனைவருக்கும் வாய்ப்பும் அளிக்கப்படுகிறது. வருண பகவானும் நம்முடன் சேர ஆரம்பித்து விட்டார். இந்த குழந்தை தன் முழு பலத்தையும் பயன்படுத்துகிறான். அருமை. அனைத்து குழந்தைகளும் தன்னுடைய வாய்ப்பை பயன்படுத்தி விட்டார்கள். இவர் ஹைட்டுக்கு தேங்காய் கீழே வர வேண்டாம்ப்பா, அப்படியே அடிச்சிடுவார் போல. கிரிக்கெட் பால் ஆடுற மாதிரி பால் ஆடுறாருப்பா இவரு. அருமை அருமை.
என்னதான் ஹைட்டா இருந்தாலும் தேங்காவை மேலே வச்சுக்கிட்டா எப்படி அடிக்கிறது? அனைவரும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். இவரால் முடியும் என்ற நம்பிக்கையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பார்ப்போம். வருண பகவான் வந்துவிட்டார். நீங்களேன் பாருங்களேன். இருப்பினும் ஆவல் குறையவில்லை. மக்களும் இடம் விட்டு நகரவில்லை. அனைவரும் உற்சாகப்படுத்துகிறார்கள்.
அந்த நாளைக்கு எனக்கு நானா இப்படி பண்ணினுறாங்க.
இவர் தான் அடிக்காம செல்ல மாட்டேன் வெற்றியாளர். இந்த வருடத்தின் வெற்றியாளர் இவர்தான். குழந்தைகள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள் முறுக்கும் போட்டியும் சாப்பிட. இந்த வருடத்தின் உறியடிக்கும் நிகழ்வு மிகவும் சிறப்பாக நடந்து முடிந்தது.
Thank you friends. இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.